Meenmaker Briyani பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ சோம்பு போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, பெரிய வெங்காயம் 3 வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி பழம் போட்டுக்கலாம், 4 தக்காளி பழம் வதங்கிடுச்சு. இப்போது மீன் மேக்கரை நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன், புழிஞ்சு எடுத்துருக்கேன், அதை போட்டுக்கலாம். மசாலா ஐட்டம் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் போட போகிறேன். மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, இது கொஞ்சம் போல் பிரியாணி பவுட்ரு போட்டிருக்கேன், மஞ்சாத்தூள். இப்போ இது எல்லாமே இதில் போட்டுருவோம். தேவைக்கு உப்பு போட்டுருவோம். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி நான் ஊற்ற போகிறேன். இது ஒரு கிளாஸ் அரிசி எல்லாம் போட்டாச்சு. இப்போது ஒரு பிளேட் போட்டுட்டு நம்ம மூடி வைப்போம். இப்போ திறந்து பார்ப்போம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். Meenmaker Briyani ready.